Hi hello welcome to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே YouTube யூஸ் பண்ணியிருப்போம். அந்த YouTube யூஸ் பண்ணுறதுனால அதுலேருந்து நமக்கு வந்துட்டு டேட்டா நிறைய யூஸ் ஆகும். அந்த டேட்டாவை தாங்க நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக யூஸ் பண்ணணும்னு நினச்சிருப்போம். ஆனால் ஒரு செகண்டில் அந்த காலி ஆகிடும். அது காலி ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு வீடியோவில் கிளிக் பண்ணி டேட்டா சேவர் அந்த ஆப்ஷன் வந்துட்டு கொடுப்பீங்க. ஆனாலும் நீங்கள் நிறைய நிறைய வீடியோஸ் பார்க்கும்போது அந்த டேட்டா சேவ் ஆயிருக்காது. ஏன்னா நீங்கள் அதை வந்துட்டு பெர்மனெண்ட்டாக கொடுத்துருக்க மாட்டீங்க. ஸோ அதிலே போட்டிருப்பாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இப்போ தான் யூடியூப்பில் பிகினராக இருக்கீங்க, அதாவது YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணி பிகினராக இருக்கீங்கன்னா அவங்களுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன் பிகினர்ஸ்க்காகவே. கண்டிப்பாக அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறமும் கொடுப்பேன். உங்களுக்கு யூடியூப்பில் எந்த டவுட்டாக இருந்தாலுமே கமெண்ட்ஸில் கேளுங்க. ஸோ இப்போ நம்ம யூடியூப் திறந்து இந்த மாதிரி ஒரு லாங் வீடியோ பார்க்குறோம். ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி ரெண்டு அவுட் ஆஃப் ரெண்டு ஆட்ஸ் வந்துட்டு போகும். அந்த ஆட்ஸ் வச்சே நமக்கு வந்துட்டு நிறைய காசு வாங்குவாங்க, நிறைய டேட்டா வந்துட்டு யூஸ் ஆகும். இதனால் நம்ம என்ன பண்ணுவீங்க? ஸோ நீங்கள் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை கிளிக் பண்ணி அந்த செட்டிங்ஸ் ஆப்ஷன் ஸோ அதை வந்துட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்துட்டு குவாலிட்டி இருக்கும். குவாலிட்டியில் வந்துட்டு நீங்கள் லோவர் குவாலிட்டி வைப்பீங்க, டேட்டா சேவருன்ற ஆப்ஷன் இருக்கும். ஆனால் இந்த டேட்டா சேவர் ஆப்ஷன் வந்துட்டு இந்த ஒரு வீடியோக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும், மீதி வீடியோஸ்க்கெலாம் வந்துட்டு யூஸ் ஆகாது. ஸோ அதிலே மறுபடியும் போய் பார்ப்போமே. கீழே பார்த்தீங்கன்னா this selection only applies to the current video, அதாவது இப்போ இருக்கிற வீடியோக்கு தான் இந்த ஆப்ஷன் வந்துட்டு யூஸ் ஆகும், மற்றபடி ம வேறு ஆப்ஷன் வந்துட்டு யூஸ் ஆகாதுன்னு போட்டிருக்கு. அப்படின்னா நம்ம இதை என்ன பண்ணணும், இதை வந்துட்டு பெர்மனெண்ட் ஆக்கணும். ஸோ அதுக்கு தான் அங்கேயே வந்துட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, go to settings video quality preference. நம்ம செட்டிங்ஸ் போய் வீடியோ குவாலிட்டி ப்ரெஃபரன்ஸ் அதெல்லாம் வேண்டாங்க. ஜஸ்ட் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அந்த வீடியோ குவாலிட்டி ப்ரெஃபரன்ஸ் அதை மட்டும் கிளிக் பண்ணால் போதும். இந்த செட்டிங்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பட் ஒரு சிலருக்கு தெரியாது. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், தெரியாதவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து கற்றுக்கோங்க இந்த செட்டிங்ஸ் என்னன்னு. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு அந்த வீடியோ குவாலிட்டி ப்ரெஃபரன்ஸை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். உங்களோட வீடியோ குவாலிட்டி உங்களோட நெட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன குவாலிட்டியில் இருக்கணும் அண்ட் ஒய்ஃபை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன குவாலிட்டியில் இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மொபைல் இன்டர்நெட் யூஸ் பண்ணும்போது டேட்டா சேவர் அப்படின்ற ஆப்ஷனே கொடுத்துக்கோங்க. ஆனால் ஒய்ஃபை நீங்கள் வீட்டில் வந்துட்டு ஃபைபர் நெட் கொடுத்து ஒய்ஃபை பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் நார்மலாக ஆட்டோ ரெக்கமெண்டட்லேயே இருக்கட்டும். ஆனால் நீங்கள் மற்றவங்க கிட்டேருந்து ஷேர் பண்ணி அந்த நெட்டை வந்துட்டு வாங்குறீங்கன்னா அந்த டைமில் வந்துட்டு இருக்க வேண்டாம், நீங்கள் டேட்டா சேவர்னே போட்டுக்கோங்க. Because நீங்கள் வந்துட்டு அதை யூஸ் பண்ணும்போது என்ன இவ்வளோ நெட்டு இழுக்கிறாங்கன்னு மத் நீங்கள் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தோணும், நெட்டு யார்கிட்டேருந்து ஷேர் பண்ணியிருக்கீங்களோ. ஸோ அதனால் அந்த டைமில் மட்டும் டேட்டா சேவர் ஒய்ஃபைல அப்போது இந்த தேர்ட் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.